ஓம் சாந்தி பிரதர், ஓம் சாந்தி சிஸ்டர். எல்லாருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சாந்தி பிரதர். அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, சரி சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
இந்த நவராத்திரியை ஒட்டி இந்த பதிவு வரணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஏன்னா இதோட தொடர்புடையதானதா இது இருந்தது.
சரி
அவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பையனுடைய ஃபாதர். அந்த பையனுக்கு இருபது வயசுன்னு நினைக்கிறேன்.
ம். சரி சரி.
அவனுக்கு நாலு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறான்.
ம்.
ஸோ அது வந்து எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சு அவரு என்கிட்ட பேசுறப்ப சொன்னாரு, எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து முடிஞ்சிரும், ஜீரோலயே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அப்ப அவங்களுடைய டாட்டர் தான் எனக்கு வந்து முந்தி ஒரு கால் பண்ணாங்க. ஒரு கால் பண்ணிட்டு அப்ப வந்து எனக்கு வந்து அம்மன் வந்து எழுதி கொடுத்துச்சு, இந்த மாதிரி ஒரு மகிஷன் ஆஹ் ஒரு அசுர ஜந்து தான் அதை பிடிச்சிருக்குது, அதாவது எருமை, மகிஷன்னா எருமை, அதை நிவர்த்தி பண்ணணும்னா நீ வந்து எட்டு நாள் பா காலையில போய் பால் எதுவும் சாப்பிடாம நீ விரதம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு வந்து என்னுடைய வீடியோ ஏதோ இல்ல யாரோ அவங்க சொன்னாங்களாம், இவங்களை நீங்க அப்ரோச் பண்ணுங்க சரியாகும் அப்படின்னு, இவங்களுடைய டாட்டரு அக்கா.
ம்.
அப்புறம் சரி அப்படின்னுட்டு கால் பண்ணியிருந்தது. அப்புறம் ஒரு மூணு நாள் கூட நான் எழுதியெல்லாம் வச்சிருந்தேன், கால் பண்ணல.
ம்.
சரி அவங்க வரமாட்டாங்க போல அப்படின்ட்டு நினைச்சிட்டேன். அப்புறம் கால் பண்ணப்போ சரி இந்த மாதிரியான விவரம் அம்மா சொல்லியிருக்குது அப்படின்ன உடனே அப்புறம் அவங்க ஆஹ் தெய்வ நம்பிக்கை இருக்குமான்னு கேட்டேன். எங்க அப்பாவுக்கு நம்பிக்கை இருக்கும், எங்க அம்மாவுக்கு அவ்வளவு இருக்காதுன்னாங்க.
ம்.
சரி அவங்ககிட்ட நம்பிக்கை இருக்கணும், அப்பதான் வந்து எங்களால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு பிறகு இவங்க தொடர்பு கொண்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னோம். மூணு தடவை சிகிச்சை இருக்கும். ஃபர்ஸ்ட் டே வந்து இந்த தீய சக்தி காலையில அழிச்சிட்டாலும் அதுக்கு பிறகு நிறைய பியூரிஃபிகேஷன் பண்ணணும். அப்புறம் மூளை நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த தீய சக்தி ஆக்கிரமிச்சதுனால.
ம்.
ஸோ அதனால நெக்ஸ்ட் டே ஆல்சோ நீங்க ஸ்டே பண்ணணும். ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் அவன் ரிலீஃப் ஆயிடுவான். அவனுக்கே நாங்க எல்லா பேஷண்ட்டும் என்னன்னா அவங்களே வந்து சொல்ல வைப்போம், இப்ப இந்த மாதிரியா உனக்கு தெரியுதா, ஃபீல் ஆகுதா அப்படின்னுட்டு. அப்ப அவங்களே வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபர்ஸ்ட் டே பண்ணப்போவே மார்னிங் வந்து எப்பவும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஹெவி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணோம்.
ம்.
அது சொல்றதுக்கு முன்னால அவரு அவருடைய பழைய அனுபவங்கள் அது சொன்ன பிறகு நம்ம இதை பத்தி சொல்லலாம். அவரு எங்கெங்கெல்லாம் பார்த்து அதை என்னென்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது சொல்லிட்ட பிறகு நம்ம இதுக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.
ம். சரி.
நீங்க சொல்லுங்க சார்.
ஆ வணக்கம். ஆ, இந்த கொரோனா சீசன் ஆரம்பிச்ச டைம்ல அந்த வீட்ல இருந்து ஹோம் ஸ்டடீஸ் அந்த இது பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ், ஒரு எங்களுக்கு அது ரொம்ப நாளா கொஞ்சம் தெரியாம இருந்துச்சு.
ம். ம். ம்.
பையனுக்கு ஒரு சின்ன பாதிப்பு இருக்கு, வீட்டுக்குள்ளேயே நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தான் பையன்.
ம்.
திடீர்னு வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சு ஹோம் ஸ்டடின்னு சொன்ன உடனே எங்கேயும் போக முடியல அப்படிங்கிற பட்சத்துல அவனுக்கு ஒரு ஒரு பயம், ஒரு மனநிலை இது இதெல்லாம் உருவாச்சு.
ம்.
அப்புறம் அது எங்களுக்கு தெ தெரியாமையே அப்படி இருந்துச்சு. அப்புறம் டென்த்து முடிச்சான். அப்புறம் ப்ளஸ் ஒன் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தான். போகும்போது அப்பப்போ கொஞ்சம் லீவ் போட ஆரம்பிச்சாப்புல.
ம்.
எப்பயுமே லீவ் போட மாட்டாப்புல.
ஓ.
அப்போ லீவ் போட ஆரம்பிச்ச உடனே எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் என்ன அப்படிங்கும்போது அப்புறம் ஒரு நாள் பாத்ரூம்ல அழுதுகிட்டு இருந்தாப்புல.
ம்.
அப்புறம் அதை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, ஏன் அழுகுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எல்லாம் என்னை கிண்டல் பண்றாங்க, என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு சொன்னாப்புல.
ம்.
அப்புறம் சரி போ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அப்புறம் கன்சிக்யூட்டிவாக லீவ் போட ஆரம்பிச்சாப்புல. அப்புறம் ஸ்கூல்ல இருந்து அப்புறம் ப்ளஸ் ஒன் போது நிப்பாட்டிட்டேன் நான். சரி இதுக்கு மேலே ஸ்கூல்ல இருந்து வேற ப்ரெஷர், நான் நிப்பாட்டிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம், எப்படி இருக்கு என்ன ஏது, இந்த மாதிரி பயமா இருக்குங்கிறான், அழுகுறான், சிரிக்கிறான், என்ன ஏது அப்படின்ட்டு போய் பார்த்தோம். பார்க்கும்போது இது வந்து ஒரு மூளையில வந்து சுரக்கக்கூடிய ஒரு நீர், அந்த அதனாலதான் அப்படி வருது, அதனால மாத்திரை சாப்பிட்டோம்னா சரியா போயிடும். ஒன் இயர் சாப்பிட்டோம்.
ம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல ஒன்றும் கியூர் ஆகலை.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறமேட்டு அவனுக்கு கொஞ்சம் அப்படியே நல்லா ஆகிட்டே வருவான். அப்புறம் திடீர்னு பயம் ஆகும், என்னை யாரோ ஃபாலோ பண்றாங்க, என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
மாத்திரை சாப்பிடும்போதே இதெல்லாம் நடக்குது.
மாத்திரை சாப்பிடும்போதே நடந்துச்சு.
ம். ஓ.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் சொன்னோம். அப்புறம் ஒரு மாத்திரையை மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்தாப்புல, கொஞ்சம் அமைதியாக இருப்பாப்புல.
ம்.
அப்பப்போ அழுவாப்புல, டென்ஷன் ஆவாப்புல, சத்தம் போடுவாப்புல, இப்படியே போயிட்டு இருந்துச்சு.
ம். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பயம் கிடையாது.
அதுக்கப்புறம் என்னை வந்து ஆஹா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
டென்ஷன்லாம் ஆக மாட்டாரு அதுக்கு முன்னாடி.
அந்த மாதிரி டென்ஷனாக ஆக மாட்டேன். ரொம்ப நல்ல பையன்.
அமைதியா.
அந்த மாதிரி எந்த ஒரு சிம்டம்ஸும் கிடையாது.
ம்.
அமைதியாக இருக்கிற பையன், எப்பயுமே சாப்பிட்டாங்க அந்த மாதிரியான இது.
சரி. ம்.
அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கடவுள் அந்த அந்த அம்மன் கோயில் அது இதுக்கெல்லாம் போயிட்டு அந்த வாக்கு கேட்கறது அது இதெல்லாம் பார்த்தோம்.
ம்.
அது பார்த்து அந்த எலுமிச்சம்பழம் அது இதெல்லாம் கொடுத்தாங்க. அதை செஞ்சு பார்த்தோம், அதுலேயும் க்யூர் ஆகலை. அதுக்கப்புறம் என்னை வந்து நாலு பேர் மிரட்டுறாங்க, கடத்த பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட் மூலியமா போய் அவங்க கிட்ட நாங்கள் இது பண்ணோம், உருவாக்கணும்.
ம். ம். ம்.
உருவாக்கி உன்னை யார் மிரட்டுறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே கேட்டு அவனையே கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல அவங்கள அரெஸ்ட் பண்ணி போலீஸு அந்த மாதிரிலாம் நாங்களே செட்டப் பண்ணி அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து அவன் முன்னாலேயே அடிக்கிற மாதிரி எல்லாம் அடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரிலாம் பண்ணோம்.
ம். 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 ம்.
போலீஸே இழுத்துக்கிட்டு போற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்த உடனே, அதாவது எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வெளியில வந்த உடனே அது இல்லை, இது ஒரு ஆக்டிங் டிராமா அப்படின்ட்டான்.
ஓ.
நம்ம எந்த ஸ்டெப் எடுத்தாலுமே அதை வந்து கடைசியா ஃபைனலா பார்த்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லை, இது டிராமா அப்படின்னு ஒண்ணுமே இல்லாம முடிச்சிருவான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது பண்ணான். சரி, ஒரு காலகட்டத்துல குறுக்க ஒரு மாத்திரை வந்து ஒரு வருஷம் நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டினோம்னா அவன் பாட்டுக்கு செல்போன் வச்சுக்கிட்டு வீட்டுல நல்லா ஒரு நேரம் நல்லா தான் இருந்தாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனுக்குள்ள ஒரு டென்ஷன் அதிகமாயிடுச்சு மறுபடியும். சரி, ரொம்ப டென்ஷனா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல்ல கொண்டு போய் சேர்த்தணும். அங்க செல்போன் கிடையாது. காலையில ஆறு மணிக்கு எழுப்பி விட்டு சாப்பாடு கொடுத்து எக்ஸசைஸ் பண்ண சொல்லி யோகா சொல்லி கொடுத்து கேம் இன்டோர் கேம்லாம் ஆடிட்டு அது ஒரு ஒன் not days அங்கேயே இருந்தாப்புல. இருந்து நல்லா இருந்தாப்புல. நாங்கள் ஒரு எழுபது நாள் கழிச்சு தான் பார்த்தோம். நல்லா இருந்தாப்புல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவனுக்கு டெய்லி ஒவ்வொரு மாத்திரை கொடுத்தாங்க. நைட்டு சாப்பிட்டு அவனுக்கு அந்த இது அங்கேயும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அவனுக்கு இந்த அந்த கொடுத்த மாத்திரை ஓகே தான், இந்த மாத்திரையை மாத்திடலாம்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே நார்மலாக இருப்பாப்புல, அப்புறம் அப்நார்மல் ஆவாப்புல, சத்தம் போடுவாப்புல, சிரிப்பாப்புல, கோவப்படுவாப்புல, இப்படியே போயிட்டே இருந்துச்சு. இது என்னடா இப்படியே போயிட்டு இருக்குது அப்படிங்கும் போது அப்புறம் என் பொண்ணு வந்து இந்த மாதிரி அம்மா பேரை சொல்லி இந்த மாதிரி மதுரையில் இருக்காங்க, அவங்கள வந்து இந்த மாதிரி உடல்ல கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்தால் அதை நீக்கி இது பண்றாங்க, அதனால நீ பேசுப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாப்ல. அதுக்கப்புறம் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசினேன். இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் சொன்னேன். சொன்ன உடனே அவங்க வந்து இந்த மாதிரி இந்த எறும்பு தலை அந்த இது வந்து பையனுடைய இதுல இருக்கு, உடம்புல ஏறி இருக்கு, ஸோ அதை நம்ம நிவர்த்தி பண்ணோம், அதுக்கு மூணு பூஜை பண்ணணும், ரெண்டு நாள் நீங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்ன டைமுக்கு நாங்கள் போனோம். போயிட்டு எல்லாமே யாகம் ரெண்டு நாள் மூணு யாகம் பண்ணாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தை வந்து நான் அந்த மாதிரி ஒரு இதை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நிறையா நெய், சிகப்பு, விபூதி, யாகம் இது மாதிரிலாம் பண்ணி மூணு வேளை பண்ணாங்க. மூணு வேளை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு பராசக்தியோட அருள் கொடுத்து அங்கேருந்து வந்தோம். அதுக்கப்புறம் மேடம் என்னங்கிறத சொல்லுவாங்க.
ஆமா, ஆக்சுவலா இதை பத்தி யாரோ ஒரு சாமியார் கிட்ட கூட போய் ஒரு பதினஞ்சு நாள் இருந்ததா அவங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க மாடியில இருந்தப்போ. ஆஹ் ஆமா, அவர்கிட்ட கூட ஏதோ இருங்க நான் ப்ரிப்பேர் பண்ணி தரேன் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொன்னாங்க அப்படின்னுட்டு. அதே சமயம் நீங்க அதான் நம்மளால கேட்க முடியாத மாதிரி நாரசாரமான கெட்ட வார்த்தைகள் அந்த பையன் வந்து பேசுவான். அதை வந்து சொன்னாரு. முத வந்து என்கிட்ட அந்த மாதிரி வார்த்தையை ஒரு லேடிஸ்ட பேசலாமா அப்படின்ட்டு சொன்னாரு. நான் சொன்னேன், நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறீங்க, ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்னுட்டு. ஆனா அது வந்து நம்ம இப்ப பேச சொல்ல முடியாத மாதிரி அந்த மாதிரி தான் கெட்ட வார்த்தைகளா இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பேசி இருக்கிறான். அதே சமயம் ரொம்ப ஆக்ரோஷமாவும் இருந்திருக்கிறான். அதுவும் நீங்க சொல்லுங்க. அதாவது ஒரு சமயத்துல நாலு பேர் பிடிச்சா கூட அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுவும் சொல்லுங்க.
ஆ கோவம் வந்துச்சுன்னா போட்டு அடி அடின்னு அடிப்பான். இப்ப சமீபத்துல இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்ததுக்கு அப்புறம் கூட ஆ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால பார்த்தீங்கன்னா, நைட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சுட்டான்.
ம்.
எந்திரிச்சுட்டு இரும்பு ஃப்ரேம் போட்ட காட்டு, அத போய் கால்ல போட்டு ஒத ஒதன்னு அடிச்சு, கத்தி அந்த இதே பெண்ட் ஆயிடுச்சு.
ம்.
கட்டிலே பெண்ட் ஆயிடுச்சு. அடிச்சு உட உடைஞ்சிருச்சு.
ம்.
அந்த இரும்பு ஃப்ரேமு ஒரு இன்ச்சு டூ இன்ச்சு ஃப்ரேம் வந்து உடைஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அ திருநீர் போட சொல்லியிருந்தாங்க. அந்த திருநீரை போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அது அந்த ஆக்ரோஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் உட்கார வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கொடுத்து, டீ கொடுத்து, அதுக்கப்புறம் என்னன்னா அவனுக்கு அது தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆ சரி, அப்புறம் நாங்களும் வந்து இது போகிற நேரத்துல இது மாதிரி பண்ணுது. ஆ வந்து பத்து நாள்ல வந்து அமைதியா தான் இருந்தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசினான்.
மொத மாத்திரைய நிப்பாட்ட அது சொல்லுங்க.
அதுக்கப்புறம் ம். ஆ மெயினா வந்து அந்த
அதாவது இவங்க மாத்திரைய வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்ச பிறகு நிப்பாட்டுறதுக்கு என்ட்ட வந்து ரொம்ப பயந்துட்டே அவங்க வீட்ல எல்லாம் போனாங்க. அப்புறம் கேட்டாரு. நிப்பாட்டுனா உடம்பெல்லாம் என்ன உதறுமா? என்னமோ சொன்னாரு. என்ன சொன்னீங்க? ஆ ஒரு நாள் நிப்பாட்டினாவே அவனுக்கு உடம்பெல்லாம்
ஒரு வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டோம். முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் அவன் சாப்பிட்ட மாத்திரையே நானே அப்போ திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாள் நான் நிறுத்திட்டேன். நிறுத்தணும்னா அவனுக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ அதுதான் வந்து கேட்டாரு.
அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் டாக்டர் போய் பார்த்தோம்னா, அந்த மாத்திரையை நிறுத்தாதீங்க, அதுக்கு படிப்படியாக தான் நிறுத்தணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் நிப்பாட்டிட்டு அந்த இது பண்ணிட்டேன்.
ஆக்சுவலா நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணது வந்து ரொம்ப ஹெவி ட்ரீட்மெண்ட்டு. அது எப்படின்னா, நான் யாருக்குமே குங்குமம் போட்டது கிடையாது.
ஆமா.
அம்மன் வந்து இருபது கிலோ குங்குமம் கேட்டுச்சு. அது என்னன்னா, அந்த ஏதோ ஒரு படையப்பாவா எ- என்ன படம்? அதுல தானே அந்த ஒரு அம்மாவை பார்த்து இந்த சிவப்பு கலர் சேலை கட்டியிருப்பா, அதை பார்த்து எருமை மாடு மிரளும் அந்த மாதிரி வரும்.
ஆ சோ எருமை.
அது வந்து ரியலாவே அது உண்மை அப்படின்றது அப்பதான் தெரிஞ்சது. அப்ப வந்து அந்த சிவப்பு கலருக்கு தான் அது வந்து பயப்படும் அப்படின்னு அம்மன் சொல்லுச்சு. அப்புறம் இருபது கிலோ குங்குமம், அப்புறம் அ முப்பது கிலோ ம விபூதி. விபூதி வந்து அவ்வளவு போட்டோம். அந்த தீய சக்தி, அதாவது அசுர சக்திகள் நிறைய இப்ப உலகத்துல இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரியான கேஸு. இது அசுர உலகத்துல இருந்து வந்த ஒரு எருமை ஜந்து. அதனால அதுக்கு ரொம்ப பவர், பத்து யானை பலன் இருந்தது. பலம் இருந்ததுனால அதை ரெடியூஸ் பண்றதுக்கு இது இவ்வளவு குங்குமம் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் போட்டோம். அப்புறம் உப்பு, தூள் உப்பு, இப்ப கல் உப்பு, அது எப்பவுமே பிராணி உடல்ல சம்மந்தப்பட்டது. அங்கதான் அட்டாச்மெண்ட் இருக்கும், அந்த தீய சக்திகள் பிடிக்கிற இடம். அதுக்கு உள்ளது அது முப்பது முப்பது கிலோ அது எப்ப மாதிரி யூஸ் பண்ணோம். அப்புறம் ஹோம பொருள்கள் அதெல்லாம் இருந்தது. ஆனா இந்த குங்குமம் வந்து ரொம்ப ஆடா எனக்கே ஃபீல் பண்ணேன். அப்ப வந்து இந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்ப அந்த பையன்கிட்ட வந்து கேட்டேன். அதாவது அம்மன் தான் என் மூலமா கேட்கும். அது வந்து கேட்டுச்சு, உனக்கு முன்னால எருமை தலை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அந்த எருமையோட தலையை தான் முத வந்து எடுத்தோம். அது வந்து உடம்பு ஃபுல்லாவே இருக்கும். உடம்புல இருக்கிறத கிளீன் பண்றதுதான் இப்ப ப்ராசஸ். முப்பது நாள் தீட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப வந்து தலையை முத வெட்டிட்டாவே அது ஆல்மோஸ்ட் டன் தானே. ஸோ அதனால தலையை வந்து அப்புறம் அஹ் இப்ப இருக்கான இருக்குன்னா, அப்புறம் வந்து குறையுதான்னு உடனே நம்ம குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்புறம் இல்ல அப்படின்னு சொன்னான் தலை.
அதாவது தலைன்னு நினைச்சுக்கிட்டாரு. அதாவது ஃபுல் உடம்புமே உடம்புல இருக்கும். அது வந்து உடம்புல இருக்கிறது வந்து தீட்டு. அதை வந்து உடம்புல இருக்கிறத நம்ம வந்து த- நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வெளியேத்துறப்போ முத வந்து அவன் சாப்பிட மாட்டானாரு. ஏன்னா அவனுக்கு வயிறு வலி இருந்தது ட்ரீட்மெண்ட் அப்போ, மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு. அதனாலதான் வந்து அம்மனே சொல்லிச்சு, நீ மாத்திரையை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வயிற்று வலியோட இருக்கான்னு. அப்ப வந்து பிகினிங்ல வந்து கேட்டுட்டு இருப்பாரு, சாப்பிட மாட்டேங்கிறான் அது இதுன்ட்டு. இல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் எல்லாம் சரியாகும் அப்படின்ட்டு. இப்போ இன்னைக்கு கேட்டப்போ சாப்பிடுறது நல்லா ஆயிடுச்சு அப்படின்னாரு. உடம்பு ஃபர்ஸ்ட் சரியாயிடும், அடுத்து மைண்டு வந்து கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டதுனால நெக்ஸ்ட் டேயே நாங்க பத்து கிலோ குங்குமம் அஹ், கொட்டு கொட்டியிருந்தோம். அந்த மாதிரி பண்ணி அப்புறம் உடம்ப பியூரிஃபை பண்ண பால் இந்த மாதிரி நிறைய பன்னீர் இது மாதிரிலாம் ஊத்துவோம். அதெல்லாம் ஊத்தி பியூரிஃபை பண்ணி அனுப்புனாலுமே அதுக்கு வந்து திரும்பவும் ஆக்ரோஷம் வருது. ஆத்மா சாந்தி அடையல, அந்த உடம்புல தானே இருக்கு அது இன்னும் அந்த பீஸ்கள்லாம் இன்னும் இருக்கும். ஸோ அதனால அதுக்கு ஆக்ரோஷம் வரப்போ பதினாறாவது நாள் நம்ம வந்து ஏன் அஹ், பால் ஊத்தி சடங்கு பண்றோம் அப்படின்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அப்ப வந்து இந்த திரும்ப அந்த அம்மா இவங்களோட ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு அது திரும்ப என்னமோ ஏறுற மாதிரி இருக்கு, அந்த பையன் அழுகுறான், அது ஏறி ஏறி தான் மேல போகும். அப்ப சொன்னிச்சு அம்மா, சாமி சொல்லிச்சு, சாந்தி அடையல ஆன்மா, நீ மூணு கிலோ மூணு லிட்டர் பால் வாங்கி ஊத்துங்க, விபூதி தான் நிறைய இது போட சொல்லியிருக்கோம், இ- அது வந்து ஊத்துனா அது சாந்தம் ஆகும் அப்படின்னுட்டு. அப்புறம் உடம்புக்குள்ள இருக்கிறது வெளியேறணும், வெளியேறினாதான் கியூர் ஆகும். அப்பதான் இந்த கட்டில தூக்கி அந்த என்னமோ உடைச்சது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது மாதிரி நாங்க நிறைய ர- அதான் சொன்னேன், இவருக்கு வந்து இதை விட பெரிய பெரிய கேஸ்கள்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம், இது வந்து நத்திங் எங்களுக்கு, நாங்க டீல் பண்ணி உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம். உடம்பு இப்ப சாப்பிடுறது ஃபர்ஸ்ட், மனசு வந்து எப்பவுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ மீன் டைம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் டோட்டலா உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன், நீங்க அதை பத்தி பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் டிஸ்டன்ட் ஹீலிங் வந்து யூஸ்வலா பண்ணுவோம் சில பேருக்கு, இதுல வந்து அது மாதிரி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதனால இப்போ இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு முப்பது நாள் தீட்டு முடிஞ்சு இன்னைக்கு எல்லாமே பண்ணிட்டு வந்தாங்க. அம்மனுக்கும் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டாங்க. இனிமேல எதுவும் மேஜரா பிரச்சனை வராது. ஸோ அதுதான் நாங்க எப்பவுமே கேஸ் எடுத்தா தொடர்ந்து பார்ப்போம். நான் அதனாலதான் இப்போ இந்த கொலு கூட முப்பதாம் தேதி தான் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த்து நார்த்து போக வேண்டியிருக்கு. அதனால அவர்கிட்ட சொல்லிட்டேன் அதையுமே. நான் வந்து ஃப்ளைட்ல போனா கூட உங்களுக்கு வாட்ஸ்அப் பார்ப்பேங்க, நீங்க எப்பவுமே கவலைப்படாதீங்க, நாங்க இருப்போம் உங்களுக்கு கூட, அதனால எப்பவுமே டோட்டலா கியூர் பண்ணுவோம் அப்படின்னுட்டு. என்னோட எபிசோட் கூட ஃபர்ஸ்ட் எபிசோட் நான் போட்டிருப்பேன். அது வந்து அஹ், நூறு யானை பலமுள்ள ரத்த காட்டேரி பிடிச்ச ஒரு அம்மா, அவங்களுக்கு ஒன் இயர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அது பவர் வந்து உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைக்க முடியும், அது இறந்தாலுமே. அப்ப வந்து அதெல்லாம் சொன்னேன், நீங்க அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவை கூட பாருங்க, அதுல அந்த அம்மா எவ்வளவு நன்றியோட இப்ப பேசிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு. அப்போல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும், நாங்க எல்லாம் சால்வ் பண்ணி டோட்டலா கியூர் பண்ணி கொடுத்துருவோம். இது அந்த மாதிரி கூட இல்ல, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ல டோட்டலா நல்லா ஆயிடுவான் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கு பிறகு அவங்க இப்போ கொஞ்சம் நல்லா கன்வின்ஸ் ஆகி இருப்பாங்க. அதான் சொன்னேன், டேப்லெட்டை ஸ்டாப் பண்ண சொன்னதே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் you should understand, அது வந்து நீங்க வந்து கரெக்டான வேல போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது. அவ்வளவு தூரம் நடுங்குவான் அது இதுன்றது அதுக்கு நெக்ஸ்ட் டே இல்ல, நல்லா தூங்கிட்டான்.
ஸோ அதனால இதுவும் வந்து ப்ராசஸ் தான், நாங்க கேஸ் எடுத்தா டோட்டலா கியூர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அதை பத்தி எதுவும் பிரச்சனை இல்லை. அதோட இந்த மாதிரி மகிஷாசுரன் வந்து இந்த மாதிரியான இப்போ சமீப காலகட்டத்திலையும் அந்த காலம் மாதிரியே அம்மன் வந்து ஒன்பது நாள் விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ணது மாதிரியே எனக்கு எட்டு நாள் சின்ன விரதம் தான், அதனால இருக்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி விரதங்கள் அது மாதிரி இருக்கிறப்போ நம்ம உடம்புல தெய்வ சக்திகள் நிறைய ஏறுறதுனால அவங்க பவரை நம்ம உடம்புல கூட்டுறாங்க. ஸோ அதனால அவங்களால நான் நூத்தி எட்டு எலுமிச்சை மாலை கூட இதுல போடல, நிறைய இதுல போடுவோம், அது கூட போடாமே முடிச்சுட்டாங்க. ஏன்னா அது அறிவு இல்லாத எருமை தான், ஜந்து தான் சொல்லுவாங்க. சில இது அறிமை இருந்த அறிவு இருந்ததுன்னா ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். இது அந்த மாதிரி எதுவும் பண்ணல, உடனே அது செத்து போச்சு. ஸோ அதனால இனிமேல எதுவும் பிரச்சனை இருக்காது, இருந்தாலும் நாங்க சால்வ் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறோம்.
மேடம் எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனே எடுத்துருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதுக்கு உடனே ஒரு தீர்வு சொல்லுவாங்க. அதை நாங்கள் உடனே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஆஹ் அதனால வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இப்போ அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் நல்லா இருக்கிறான். மாத்திரையை நிப்பாட்டிட்டோம். இந்த மாதிரி அவனுக்கு ஒரு பசியெல்லாம் கொஞ்சம் ஆரம்பத்துல ரொம்ப கம்மியா பசியே எடுக்காம இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட் கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நைட்டு கொஞ்சம் லேட்டாக படுத்தாலுமே கொஞ்சம் இப்போ தூங்குறான். திடீர்னு என்னைக்கா ஒரு நாள் தான் அவனுக்கு தூக்கம் வராமல் நைட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறான். இப்போ மாத்திரை இல்லாமல் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். இப்போ அந்த டென்ஷன் ஆகிறதுல இருந்து அந்த வார்த்தைகள் பேசுறதெல்லாம் வார்த்தைகள் பேசுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அறுபது எழுபது பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. எப்பயாவது ஒரு தடவை தான் பேசுறாப்புல. ஸோ அதெல்லாம் இதாகிருக்கு. ஸோ முழுசா நான் மேடம் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ஆகும் மு- முழுசா அதுல இருந்து வெளியில வரத்துக்கு அப்படின்னு காலையில அவங்க நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கை எனக்கு போதும். அஹ் எனக்கு பாசிட்டிவான இதுதான் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் குணமாயிட்டா நல்லா இருக்குமேங்கிறது தான் எங்களுடைய எண்ணங்கள், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுதான் ஆஹ் நல்லா இருக்கு.
அதாவதுங்க ஒரு பத்து யானை பலம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
மனசு திற மனசு நிம்மதியா இருக்கு.
பத்து ஒரு யானைனாலே எவ்வளவு தூரம், அப்ப பத்து யானை பலம் ஒருத்தன் உடம்புல ஏறி இருக்கு அப்படின்றப்போ அது இறங்குறப்போ ஏதாவது கொஞ்சம் சில்மிஷம் பண்ணாம இறங்காது, அது பண்ணிட்டு தான் சரியாகும். ஸோ அதனால அவ்வளவு தூரம் அவ்வளவு பவர் உள்ள பையன் அந்த மாதிரியா ஒரு சுச்சுவேஷன் அப்படி பண்ணக்கூட அவனால முடியுது அப்படின்றப்போ அந்த இது எவ்வளவு பவரா இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா எங்களுக்கு வந்து இது நத்திங் தானே. அங்க சாமி எனக்கு எப்போ எனக்கு வந்ததோ அப்பவே அது சொல்லியிருக்கு, இந்த உலகத்துல எங்களுக்கு வந்து சேலஞ்சிங் எதுவும் இல்லை, வேற இதுல கூட ஃபீல்ட்ல இருக்கும், அசுர ஜந்துக்கள் கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் போல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப பெருசா தெரியல. ஏன்னா டிஸ்டன்ட் ஹீலிங் கூட ஒண்ணு கூட பண்ணல. ஸோ அதனால இது வந்து நான் ஸ்பெஷலா ஏன் சொன்னேன்னா, இந்த மகிஷாசுர மர்த்தினி இந்த கொலு சமயம் நம்ம சொல்லணும் ஏன்னா அம்மனுக்கு அந்த மாதிரி பேர் இருக்குது, அதே மாதிரி ஒரு மகிஷத்தை அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வரணும் அப்படின்றதுதான் எனக்கும் ஆசை. அது சரவணகுமார் பிரதரும் இதுக்கு சரின்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க மகிமையை தான் நம்ம சொல்ல போறோம், நம்ம மகிமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து வெறும் கருவிதான். அதனால இந்த குரு சமயத்துல இந்த வாய்ப்பு கொடுத்த சாருக்கும் இதுக்கு உதவி செஞ்ச பிரதர் அவங்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன்.
ம். கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து குணம் அடையணும். ஸோ அதுதான் நம்மளுடைய நோக்கமும் கூட. ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியல, இப்படியும் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது கண்டிப்பா நடக்கும். ஸோ பிரதரும் கண்டிப்பா பூர்ணமா குணம் ஆயிடுவாரு. குணம் ஆன பிறகு கூட நமக்கு வாய்ப்பு கிடைச்சா நம்ம பேசலாம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா, கண்டிப்பா, நிச்சயமா.
நிச்சயமா அந்த சன்னுமே பேசுறதா சொல்லியிருக்காரு.
ம்.
அவருமே நிச்சயமா நல்லா பேசக்கூடிய பையன்.
நான் சொ- என்னோட கண்டிப்பா பூரண குணம் அடைஞ்ச உடனே அங்க வந்து அம்மா கிட்ட பராசக்தி கிட்ட அருள் வாங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேங்கிறத காலையிலேயே சொல்லிட்டேன் நான்.
ம். ம். சரி.
ஆஹ் அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா பண்ணலாம். இது நாலு பேருக்கு நல்ல விஷயமா தொடரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளும் கூட.
ம்.
அந்த பையன் அவ்வளவு அமைதியான பையனா, அது அப்பவே ட்ரீட்மெண்ட் அப்பவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, very good boy very good பாய்ன்ட்டு.
இல்ல.
அவ்வளவு நல்ல பையன், அவ்வளவு நல்ல குணமா.
அதனாலதான் இவங்களுக்கு டிஃபரன்ஸ். அதனாலதான் அதனாலதான் சிஸ்டர் இவங்களால கண்டுபிடிக்க முடியுது. பையன் இயல்பாகவே ஆக்ரோஷமா இருந்தா கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா,
ஆ, நிஜமாகவே அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சிருவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச நிறைய அமைதியா இருக்கிறவங்களாலதான் இதை கண்டுபிடிக்க முடியுது. ஸோ ஒரு விதத்துல அது நல்லதும் கூட. ஆஹ் மற்றபடி இந்த படம், சினிமா, இந்த நடிகருக்கு ஃபேனு அந்த மாதிரிலாம் இருப்பாரா?
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
படமே பார்க்க மாட்டாப்ல, டிவியில கூட பார்க்க மாட்டாப்ல.
பார்க்க மாட்டாரோ? பார்க்காம. சரி சரி.
ஆமா, இந்த இந்த அனிமி கேம் கொஞ்ச நேரம் விளையாடுவாப்ல, இந்த கேம் கொஞ்ச நேரம் விளையாடுவாப்ல, அவ்வளவுதான ஒழிய படம்லாம் பாக்குறதோ ஏதோ ரேரா பார்ப்பாப்ல, அவ்வளவுதான்.
ம். சரி.
ரொம்ப பொலைட்டா இருந்தா நல்லா கோஆபரேட் பண்ணான், எதுக்குமே நோ சொல்லல, நல்லா
அதுக்காக போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப
ம்.
கோஆபரேட்.
ஆ, எடுத்த உடனே கொஞ்சம் ச- முரண்டு பிடிப்பாப்ல. அதுக்கப்புறம் இல்ல அப்படின்னு சொன்னோம்னா சரின்றாப்ல.
Super super super. Okay. கண்டிப்பா பூர்ணமா குணமாயிடும். நம்ம மறுபடியும் சந்திப்போம். மூணு பேர். வாங்க.
அவசியம்.
கண்டிப்பாங்க. வணக்கம்.
வாங்க.
நன்றி பிரதர். ஓம் சாந்தி.
வணக்கம்.
ஆ.